கொரோனா காலத்தில் உயிரிழந்த மருத்துவரின் குடும்பம் குறித்து சட்டசபையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தவறான தகவல் தெரிவித்ததற்கு அரசு மருத்துவர்கள் மற்றும் மறைந்த மருத்துவரின் குடும்பத்தினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். கொரோனா பேரிடரில் பணியாற்றி உயிரிழந்தவர் அரசு மருத்துவர் விவேகானந்தன். இவரது மனைவி அரசு வேலை கேட்டு தன் குழந்தைகளுடன் அமைச்சரை 3 முறை நேரில் சந்தித்து வேண்டியுள்ளார். ஆனால் அமைச்சர் கருணை காட்டவில்லை. மக்கள் உயிரை காப்பாற்ற போராடி உயிரிழந்த மருத்துவரின் குடும்பத்திற்கு நிவாரணம் மற்றும் அரசு வேலை கேட்டு உண்ணாவிரதம் இருந்ததாகவும் அமைச்சர் மனம் இறங்கவில்லை. நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் விவேகானந்தன் மனைவி திவ்யாவுக்கு வேலை வழங்க வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் நீதி கிடைக்கவில்லை. கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு உடனடியாக 10 லட்சம் ரூபாய் அரசு கொடுக்கிறது. ஆனால் கொரோனாவால் உயிரிழந்த மருத்துவரின் குடும்பத்தை கண்டுகொள்ளவில்லை. விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை தரப்படாதது குறித்து தமிழக சட்டசபையில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பினார். அதற்கு விவேகானந்தனுக்கு 2 மனைவியர், அவர்கள் குடும்பத்தில் பிரச்சனை உள்ளது என்று தவறான தகவலை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இது அதிர்ச்சியாக உள்ளது. ஒரு வாரத்தில் வேலை தருவதாக கூறி 4 ஆண்டுகள் கடந்தும் வேலை வழங்கவில்லை. இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் தலையிட்டு உடனடியாக விவேகானந்தன் மனைவிக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று அரசு மருத்துவர்கள் கூறியுள்ளனர். தொடர் மழை காரணமாக சென்னை, விழுப்புரம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், ராமநாதபுரம் உட்பட 19 மாவட்டங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே இடத்தில் நிலவுகிறது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த தாழ்வு பகுதியாக மாறுவதில் தொடர்ந்து தாமதம் நீடிக்கிறது. இதனால் இன்று முதல் 4 நாட்களுக்கு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் தொடர் மழை காரணமாக கல்வி நிறுவனங்களுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளன. மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பம் நடும் பிரச்சினையில் வருவாய்த்துறை அலுவலர்கள் 3 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதையடுத்து மாவட்டம் முழுவதும் வருவாய் அலுவலர்கள் விடுப்பு எடுத்து அலுவலகங்கள் பணி புறக்கணிப்பு காத்திருப்பு போராட்டத்தில் பங்கேற்றனர். வன்னியர் இடஒதுக்கீடு கோரி டிசம்பர் 24ஆம் தேதி பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இது தொடர்பான அவரது அறிக்கையில், தமிழகத்தில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 24ஆம் தேதியுடன் 1000 நாட்கள் ஆகின்றன.
கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பின்தங்கிய நிலையில் உள்ள வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்குவதுதான் சமூக நீதியின் அடிப்படை. இல்லாத காரணங்களை கூறி ஓர் அரசு மறுக்கிறது என்றால் அந்த அரசை நடத்துபவர்கள் வன்னியர்கள் மீது எந்த அளவுக்கு வன்மம் கொண்டிருப்பர் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே டிசம்பர் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்கு வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கும் சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி அனைத்து மாவட்ட தாலுகா தலைநகரங்களிலும் பாமக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. காஞ்சிபுரத்தில் நடக்கும் போராட்டத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்பார் என்றும் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு மத்திய அரசின் பணம் செல்கிறது. எனவே கலைஞர் கைவினை திட்டத்தை கைவிட்டு விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்திற்கு எதிராக தமிழக அரசு கலைஞர் கைவினை திட்டத்தை துவக்கியுள்ளது. இது கைவினை கலைஞர்களுக்கு பிரச்சினை ஏற்படுத்தக்கூடிய திட்டம். நாடு முழுவதும் விஸ்வகர்மா திட்டத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கு மத்திய அரசின் பணம் செல்கிறது. தமிழகத்தில் 8.50 லட்சம் பேர் விண்ணப்பித்தும் மாநில அரசு விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்தாததால் பணம் கிடைக்கவில்லை. எனவே கலைஞர் கைவினை திட்டத்தை கைவிட்டு விஸ்வகர்மா திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும். தமிழக அரசு நிறுவனங்களின் நிலை மிகவும் மோசமாக இருப்பதாக மத்திய தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றம் தீர்ப்பளித்தும் இந்து சமய அறநிலையத்துறை தணிக்கைக்கு ஒத்துழைக்காமல் உள்ளது. எனவே அறநிலையத்துறை விவகாரத்தில் தமிழக அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை பாஜக சார்பில் தொடர உள்ளோம். தொழிலதிபர் அதானியை சந்திக்கவில்லை என்று முதலமைச்சர் கூறுகிறார். அதானியை சந்திப்பது குற்றம் இல்லை. அதானிக்கு திமுக ஆட்சியில் ஒப்பந்த பணிகள் வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் வழங்கப்படவில்லை என்று அரசு கூறுகிறது. இதைத்தான் குற்றச்சாட்டாக கூறுகிறோம். நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் பாஜக அதானியை தொடர்பு படுத்தி பேசுகின்றனர். திமுகவின் இரட்டை வேடத்தை மக்களுக்கு தெரிவிக்கிறோம். முதலமைச்சரின் மருமகன் அதானியை சந்தித்துள்ளார். முதல்வருக்கு நெருக்கமான அதிகாரிகள் அதானி நிறுவன அதிகாரிகளை சந்தித்துள்ளனர். முதல்வரின் மருமகன் அதானியை சந்திக்கவில்லை என்று கூறினால் எந்த தேதியில் எங்கு சந்தித்தனர் என்று தெரிவிக்கிறோம். முதலமைச்சர் திசை திருப்பும் வேலையை விட்டுவிட வேண்டும் என்றும், மதுரை மாவட்டம் டங்ஸ்டன் சுரங்க விவகாரம் தொடர்பாக நானும் மத்திய இணையமைச்சர் முருகனும் நாளை நிலக்கரித்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டியை சந்திக்க உள்ளோம். நல்ல முடிவுடன் வருவோம் என்றும், இந்த விஷயத்தில் பிரச்சனையை உருவாக்கியது திமுக தான். விவசாயிகளுக்கு ஆதரவாக பாஜக இருக்கிறது. தமிழக வளர்ச்சிக்கு வளர்ச்சி திட்டங்கள் தேவை. அனைத்திற்கும் முட்டுக்கட்டை போட்டால் தமிழகத்தின் வளர்ச்சி பாதிக்கும். மாநில அரசின் நிதி நிலைமை அதல பாதாளத்தில் உள்ளது. இதனால் தமிழக அரசு மருத்துவமனைகளின் நிலை மோசமாக உள்ளதாகவும் annamalai கூறியுள்ளார்.